அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம மகாபாரத கதைகள் பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். வாங்க மகாபாரத கதைகளை பார்ப்போம். கங்காதேவியாகிய நான் ஒரு முறை பிரம்மலோகம் சென்றேன். அங்கு பல தேவர்கள் இருந்தனர். அங்கிருந்த வாயு பகவான் தேவர்களின் மன உறுதியை சோதிப்பதற்காக ஒரு சோதனை செய்தார். என்னுடைய மார்பு தெரியும்படியாக ஆடையை காற்றடித்து பறக்க வைத்தார். ஆசாபாசங்களுக்கு அப்பாற்பட்ட தேவர்கள் அனைவரும் கண்ணை மூடிக்கொண்டார்கள். ஆனால் வருணன் மட்டும் என் அங்கங்களை ரசித்தான். இதனால் அங்கிருந்த பிரம்மன் கடும் கோபமடைந்தார். ஏ வருணா, ஒரு பெண்ணை அவள் அறியாமல் ரசித்த நீ பூமியில் மானிடனாக பிறப்பாய் என சாபமிட்டார். என்னை பார்த்து எந்த சூழலிலும் ஒரு பெண் தன் மானத்தை காக்க முயன்றிருக்க வேண்டும். காற்றடித்த வேளையில் நீ அதை செய்ய தவறியதுடன் ஒரு ஆண்மகனின் மனம் பேதலிக்கவும் காரணமாக இருந்தாய். எனவே நீயும் பூமியில் மனுஷியாக பிறப்பாய். இந்த வருணனுக்கு வாழ்க்கைப்பட்டு சாப விமோச்சன காலம் வரை வாழ்ந்து இங்கே மீண்டும் வருவாய் என்றார். நான் மிகுந்த கவலையுடன் பூலோகம் நோக்கி வந்து கொண்டிருந்தேன். அப்போது எட்டு திசைகளிலும் காவலர்களாக அஷ்டவசுக்கள் என் எதிரே வந்தார்கள். அவர்களில் பிரபாசன் என்பவனும் ஒருவன். அவர்களுக்கும் கவலை பொங்கும் முகத்துடன் காட்சியளித்தனர். கவலைக்கான காரணத்தை நான் கேட்டேன். அம்மா, இந்த பிரபாசன் தன் மனைவி மீது மிகுந்த மோகம் கொண்டு அவள் சொன்னதையெல்லாம் செய்வான். அவள் மிகுந்த பேராசைக்காரி, நினைத்ததையெல்லாம் அடைய விரும்புகின்றாள். வசிஷ்டரின் ஆசிரமத்தில் நினைத்ததை தரும் காமதேனு என்ற பசு இருக்கிறது. அதை பிடித்து வந்து தன்னிடம் தரும்படி கணவனிடம் அவள் சொன்னாள். இவனும் அவள் மீதுள்ள ஆசையால் பசுவை திருட ஏற்பாடு செய்தான். அவளை கண்டிக்க வேண்டிய நாங்கள் நண்பன் என்ற முறையில் அவனுக்கு துணை போனோம். வசிஷ்டரின் ஆசிரமத்திற்குள் புகுந்து காமதேனுவை திருடினோம். அவர் கோபமடைந்தார். நாங்கள் பூமியில் மானிடர்களாக பிறக்க சாபமிட்டார். எங்களுக்கான சாப விமோச்சனம் பற்றி கேட்டோம். நீங்கள் பூமியில் பிறந்தவுடன் இறந்துவிட்டால் மீண்டும் திசை காவலர் பதவியை பெறலாம் என்று கருணையுடன் சொன்னார். அதனால் பூமியில் பிறக்கவும் எங்களை பிறந்த உடனே கொல்லும் மனதுடையவளுமான ஒரு தாயை தேடிக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் அம்மா என்று கேட்டனர். நானும் என் சாபம் பற்றி அவர்களிடம் சொல்லி அவர்களிடம் இரக்கம் கொண்டு, குழந்தைகளே, வருண பகவான் பூமியில் சந்தனு என்ற மன்னனாக பிறப்பான். நான் அம்மன்னனுக்கு மனைவியாவேன். உங்களை என் வயிற்றில் பிரசவிக்கின்றேன். பிறந்தவுடனேயே உங்களை ஆற்றில் எறிந்து கொன்றுவிடுகின்றேன். உங்கள் பதவியை உடனடியாக கிடைக்க செய்கிறேன் என்றார். அதன்படியே எனக்கு பிறந்த ஏழு குழந்தைகளையும் கொன்றேன். மனைவியின் மோகத்தில் சிக்கிய பிரபாசனே இந்த எட்டாவது குழந்தை. வசிஷ்டரின் சாபப்படி இவன் இந்த பூமியில் பெண்ணாசையே இல்லாமல் வாழ்வான். உலகம் உள்ளவரையும் இவனது புகழ் பூமியில் நிலைத்திருக்கும் என்றாள்.
தானே உலகிற்கு மழையளிக்கும் வருண பகவான் என்று சந்தனு மன்னன் சந்தோஷப்பட்டாலும் இப்பிறவியில் தன் குலம் விருத்தியடையாமல் போனது பற்றி வருத்தப்பட்டான். கங்கா, நம் ஏழு குழந்தைகளையும் இறந்து விட்டார்கள். இன்னும் பெண்ணாசை இல்லாமல் இருந்தால் நம் சந்திரகுலம் எப்படி விருத்தியடையும்? என்னோடு என் குலம் அழிந்து விடுமே. நாம் இன்னும் குழந்தைகளை பெறுவோம். அதன்பின் இருவருமே தேவலோகம் செல்லலாம் என்றான். கங்காதேவி விரக்தியாக சிரித்தாள். மன்னா, நீ என் நிபந்தனையை மீறி கேள்வி கேட்கிறாய். எப்பொழுது கேள்வி கேட்டாயோ அப்போதே நான் உன்னை விட்டு பிரிந்து விடுவேன் என்று சொல்லித்தானே உன்னை திருமணம் செய்தேன். இனி உன்னோடு நான் வாழ மாட்டேன். இந்த மகனுடன் நதியில் கலந்து விடுவேன். அவன் வாலிபன் ஆன பிறகு உன்னிடம் ஒப்படைக்கின்றேன் என்று கூறிவிட்டு கங்கையில் மறைந்து விட்டாள். கங்காவின் நினைவில் சந்தனு மூழ்கி கிடந்தான். அவள் எப்பொழுது வருவாள் என்று காத்திருந்தான். கங்காதேவிக்கு முன்னதாக அவன் சில பெண்களை திருமணம் செய்திருந்தான். ஆனால் அவர்களால் அவனை வசப்படுத்த முடியவில்லை. வேட்டைக்கு போய் தன் மனதை அதில் திருப்ப முயன்றான் மன்னன். அப்பொழுது கங்கை கரைக்கு போய் தன் மனைவி வரமாட்டாளா என்று காத்து கிடப்பான். ஆண்டுகள் பல கடந்தன. ஒரு நாள் அவன் கங்கை கரையில் நின்றபொழுது பூணூல் அணிந்து கையில் வில்லேந்திய வாலிபன் ஒருவனை பார்த்தான். பார்த்த உடனேயே அவன் தன் மகன்தான் என்பதை உள்ளுணர்வால் புரிந்து கொண்டான் மன்னன். அவனை நோக்கி ஓடி வந்தான். அந்த வாலிபன் சந்தனு மீது மோகனாஸ்திரத்தை எய்தான். அவன் தனது தந்தை என்பதை அவன் அறியவில்லை. அப்பொழுது சந்தனு மயக்கமடைந்து கீழே விழுந்தான். அவன் மீது இரக்கம் கொண்ட கங்கா தன் மகனுடன் கரைக்கு வந்தாள். அவள் அவனுடைய தலையை அன்போடு வருடினாள். தன் மகனிடம் இவர்தான் உன் தந்தை என்றாள். அவள் கைப்பட்டதுமே அவன் எழுந்து விட்டான். அவனை அன்போடு தழுவிக்கொண்டாள் கங்கா. அரசே, மன்னா, நான் இன்று தேவலோகம் கிளம்புகின்றேன். உங்களிடம் சொன்னபடி உங்கள் மகனை ஒப்படைத்து விட்டேன். இவன் பெயர் தேவவிரதன். பரசுராமரின் திருவருளால் அவரது ஆயுதங்களையே பெற்றவன். சிறந்த வில்லாளி, சிறந்த மாவீரன். இவனோடு சேர்ந்து நீங்கள் இனி நாட்டை ஆளலாம் என்று சொல்லிவிட்டு அவன் பதிலுக்கு காத்திருக்காமல் நதியில் சென்று மறைந்து விட்டாள் கங்காதேவி. சந்தனு மன்னன் கிட்ட கங்காதேவி அவர்களோட புதல்வன் தேவவிரதனை ஒப்படைச்சதையும் தேவவிரதன் எப்படி பீஷ்மரானார்ன்ற கதையை பற்றி இனி வரும் பதிவுகளில் பார்ப்போம். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே மறுபடி வெல்லும். இதாங்க மகாபாரதம். நான் எல்லா கதைகளையும் ரொம்ப சுருக்கமாக தான் சொல்கிறேன். கதை எல்லாருக்கும் புரியணுன்றதுனால ரொம்ப சுருக்கி தான் கதையை சொல்கிறேன். இந்த மகாபாரத கதைகளில் கதைக்குள் கதைன்னு பல கதைகள் உண்டு. ஒவ்வொன்றும் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யம். மகாபாரதம் எப்பயோ நடந்தது தான் நினைக்காதீங்க. இன்றளவும் மகாபாரதத்தில் உள்ள கதாபாத்திரங்கள் நம்மிடையே வாழ்ந்து கொண்டே தாங்க இருக்காங்க. தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் தர்மமே மறுபடி வெல்லும். இதான் மகாபாரதம். இங்கே நடந்தது, நடக்கிறது, நடக்க போவதுன்றது எதுவுமே கிடையாது. எதுவுமே நம்ம கையில் கிடையாது. எல்லாமே கடவுளோட கையில் தான் இருக்குது.
அவர் என்ன நினைக்கிறாரோ அது மட்டும்தான் இங்கே நடக்கும். அதனால் நம்ம எதை நினச்சும் மனசளவில் கஷ்டப்பட்டதுனால நம்ம உடம்பு ஆரோக்கியம்தான் போகுமே தவிர இங்கே எதுவுமே மாறாதுங்க. எல்லாம் கடவுளின் செயல்படி தான் நடக்கும். அதனால் கடவுள் மேலே பாரத்தை போட்டு நடப்பதையெல்லாம் நன்மைக்குன்னு நினச்சிட்டு எடுத்துகிட்டு போனோன்னா நம்ம வாழ்க்கை நல்லபடியாக வளம் பெறுங்க. நல்லதை நினைப்போம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.